அனைவருக்கும் வணக்கம். ஆஷாட நவராத்திரி பூஜை செய்பவர்கள் கட்டாயமாக கையில் இதை வைத்து பூஜை செய்து பாருங்கள். ஒன்பது நாட்களுக்குள்ளே உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். ஆஷாட நவராத்திரி என்றைக்கு தொடங்குகிறது அப்படின்னா இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நமக்கு நிறைவாகுது. இருபத்தாறாம் தேதி காலையில் காலை ஒரு முறை, மாலை ஒரு முறை வழிபாடு செய்யலாம். இப்போ வந்து கலசம் வைப்பவர்கள் பார்த்தீங்கன்னா எப்போது வைக்க வேண்டும் அப்படின்னா இருபத்தாறாம் தேதி காலையில் நீங்கள் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் வைக்கலாம். அதற்கான பதிவுகள் நான் கொடுத்துருக்குறேன். அந்த பதிவு சேனலில் இருக்கும், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. அதாவது கலசம் வைத்து வழிபாடு செய்பவர்கள். இப்போ பூஜை மட்டும் தான் நாங்கள் பண்ண போகிறோம் அப்படி இருந்தாலும் சரி, காலை மாலை இரு வேளை விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லை என்றால் மாலை நேரம், மாலை ஆறு மணிலேருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே உங்களுக்கு எந்த நேரம் முடியுதோ அந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். ஒன்பது நாள் தொடர்ந்து அதே நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. இப்போ மாலை ஆறு மணிக்கு வழிபாடு செய்ய தொடங்குறீங்கன்னா தினமும் ஒன்பது நாளும் மாலை ஆறு மணிக்கு தொடங்குங்க. இல்லை ஏழு மணி ஆகுது, ஒரு ஆறு முப்பதுக்கு மேலே ஆகுது அப்படின்னா தினமும் ஆறு முப்பதுக்கு மேலே வழிபாடு செய்யுங்க. ஒரே நேரத்தை நீங்கள் சரியாக நீங்கள் அதே நேரத்தில் தொடங்கும்போது உங்களுக்கு இன்னமும் சற்று பலன் அதிகமாக இருக்கும். இப்போ வந்து ஒரு நாளைக்கு எட்டு மணிக்கு நான் பண்ணுறேன், இன்னொரு நாள் ஆறு மணிக்கு பண்ணுறேன், இன்னொரு நாள் ஒன்பது மணிக்கு பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி பண்ணாமல் நம்ம வந்து ஒரே டயத்தை வந்து முன்ன பின்ன ஆகலாம். நமக்கு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் முன்ன பின்ன ஆகலாம், தவறில்லை. ஒரே நேரத்தை பயன்படுத்தும் போது இன்னமும் நமக்கு சிறப்பாக இருக்கும். நம்ம வந்து கையில் வைக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த இப்போ நம்ம பூஜை பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த பூஜைக்கான முழுமை பலன் நமக்கு கிடைக்கணும், அந்த பூஜை நல்லா வெற்றி ஆகணும், நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அந்த வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னா கையில் வந்து மருதாணி வைக்கணும். மருதாணி வச்சு நம்ம பூஜை செய்யும்போது நமக்கு வந்து அந்த பூஜைக்கான தடங்களும் நமக்கு வராது. அந்த பூஜை வந்து வெற்றியை வ வெற்றியில் வந்து நமக்கு முடியும். அதாவது நம்ம என்ன வேண்டுதல் வச்சோமோ அது நிறைவேறிடும். அந்த ஒன்பது நாட்களுக்குள்ளேயே நமக்கு நிறைவேறிடும். இப்போ பார்த்தீங்கன்னா மருதாணி வைத்து பூஜை செய்வது அந்த அளவுக்கு விசேஷமானது. ஏன்னா இது வரம் பெற்றதான் மருதாணி. சீதாக்கு வந்து மிகவும் துணையாக உறுதுணையாக இருந்தது பார்த்தீங்கன்னா மருதாணி மரம் தான். அதனால தான் மருதாணி வைத்து நம்ம செய்கின்ற ஒவ்வொரு செயலுமே நமக்கு மகிழ்ச்சியில் போய் முடியும், வெற்றியில் கொடுக்கும், நமக்கு செல்வ செழிப்பும் இருக்கும். யார் இல்லத்தெல்லாம் மருதாணி மரம் இருக்கின்றதோ அந்த இல்லம் வந்து எப்போதுமே செல்வத்திற்கு வந்து குறை இல்லாமல் இருப்பாங்க. எப்போதுமே அவங்க கிட்ட வந்து பணம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. எப்போதுமே செல்வந்தராக தான் இருப்பாங்க. மருதாணி மரம் இருக்கும் இடத்தில் வந்து லக்ஷ்மி வாசம் செய்கிறாங்க. ஏன்னா அன்னை சீதை தான் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அன்னை. ஏன்னா மகாலட்சுமி தாயார் தான் பார்த்தீங்கன்னா சீதா சீதா தேவியாக பார்த்தீங்கன்னா அவதாரம் எடுத்திருப்பாங்க. அந்த சீதா தேவிக்கு பார்த்தீங்கன்னா உறுதுணையாக துணையாக இருந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது அசோக மரம் தான். அதாவது அசோக மரம் தான் மருதாணி மரம்.
அந்த மருதாணி மரம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வரம் பெற்றிருக்குது. அதனால் நம்ம வந்து அடிக்கடி மருதாணி வைக்கும்போது நம்ம கையில் இருக்கிற பணமும் வீண் விரை செலவுகள் வராது. நம்மக்கிட்ட வந்து பணமும் நல்லா தங்கும், செல்வந்தராகவும் இருக்க முடியும், நம்ம செய்கின்ற பூஜையும் வெற்றியில் போய் முடியும். அப்படிங்கிறதுக்காக நிறைய மகத்துவம் வந்து இந்த மருதாணி இலைக்கு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து முடிந்த அளவுக்கு கிடைக்கிது அப்படின்னா மருதாணி வாங்கி வச்சு நம்ம கையில் வைப்பது ரொம்ப நல்லது. வீட்டிலே இருக்குதுன்னா ரொம்ப நல்லது. இப்போ வீட்டில் இல்லாதவர்கள் பக்கத்தில் வீட்லேயோ அல்லது யாராவது தெருவில் கட்டாயமாக யாராவது ஒரு ஆளாவது பார்த்தீங்கன்னா மருதாணி மரம் வச்சுருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட கேட்டு மருதாணி கொஞ்சம் கொடுங்கன்னு கேட்டு நீங்கள் வந்து அரைச்சி வச்சு நீங்கள் வச்சு பூஜை பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். மருதாணி நல்லா சிவியர்னு பிடிக்கணும் அப்படின்னா அதில் கொஞ்சம் புளி வைக்கணும், கொட்டாப்பாக்கு வைக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா தேயிலை கூட ஒரு சில பேர் ஆட் பண்ணுவாங்க. ஆனால் புளி வச்சாலே போதும், நமக்கு நல்லா கையில் நல்லா பிடிக்கும். கொட்டாப்பாக்கில் வச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லா சிவேர்னு பிடிக்கும். இந்த மருதாணி அழியிறதுக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்கள் ஆகும். அதுவரை நமக்கு கையில் வந்து லக்ஷ்மியோட வாசம் இருந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப நல்லது. நம்ம வந்து முடிந்த அளவுக்கு மருதாணி கையிலையும் வைக்கலாம், கால்லையும் வைக்கலாம். நிறைய பேர் வந்து கையில் மட்டும்தான் வைப்பாங்க. கையில் வைத்தால் கூட போதும், உங்களுடைய பூஜை வெற்றிகரமாக முடியும். இந்த ஆஷாட நவராத்திரி பூஜையை செய்யும்போது பார்த்தீங்கன்னா மன அமைதியோடு இருங்க. ஒன்பது நாட்களும் எந்தவித பிரச்சனை பண்ணாமல், அதாவது அதாவது பிரச்சனை பண்ணாமல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல வர அப்படின்னா கோபப்படாமல் இருங்க. நிறைய பேருக்கு டென்ஷன் இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் கத்தாமல் பேட் வேர்ட்ஸ் எதுவும் யூஸ் பண்ணிடாதீங்க. அதாவது அபத்தமான சொல் ஏதாவது யூஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் வந்து சரியாக ஒன்பது நாட்கள் வராகியை மட்டும் நீங்கள் நினைத்து கொண்டு நீங்கள் பூஜை செய்யுங்க. உங்களுடைய பூஜை நிச்சயமாக வெற்றியில் போய் முடியும். எக்காரணத்தை கொண்டும் யாரையும் தீய சொல்லால் சொல்லிடாதீங்க. அதாவது அந்த சொல் பழிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் தான் வருத்தப்படுவீங்க. அதனால் வந்து தீய சொல்லால், அதாவது ஏதாவது சாபம் கொடுக்குற மாதிரி சொல் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து தீய சொல்லால் வந்து யாரையும் வந்து திட்டிடாதீங்க. ஒன்பது நாட்கள் நீங்கள் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா வராகியன்னையோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் நம்ம ரொம்ப கொஞ்சம் அமைதியாக இருப்பது ரொம்ப நல்லது. கடவுளுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைப்பதற்கு இறைவனோட அருளோடு உங்களுடைய பூஜை எல்லாமே வெற்றியாக வேண்டும். எல்லாருக்குமே எல்லோருடைய வேண்டுதல் நடக்க வேண்டும் அப்படிங்கிறத இறைவனோட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. ஆஷாட நவராத்திரிக்கான பூஜைகள் நிறைய கொடுத்துருக்கிறேன், பதிவு இருக்கும், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.